பல்லடம்.
இங்க பல்லடத்துலேருந்து வந்தவங்களா?
வேணும் என்று கேட்டேன்.
ஆமாங்க
உன் வீட்டிலே பங்கம் நடந்தா ஏத்துக்கிறியான்னு கேட்டேன்.
சரி சாமி.
அதே போல தன் வீட்டிலேயே நடந்து சென்று கதறிக்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க சாமி.
என் கனியை கொண்டு போய் வை, ஒரே வாரத்துல 15 நாள்ல மாற்றம் தெரியும், எழுந்து நடக்க வைக்கிறேன் என்று பிரதலிச்சேன்.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
நடக்கிறாளா?
நடக்கிறாங்க நடக்கிறாங்க நடக்கிறாங்க. குலதெய்வம் பேச மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் எங்களுக்கும் கூட எங்கள் வீட்லேயும் பிரச்சனை. அதுதான் சாமி ஜாதகம்.
தெய்வத்தால் வழிமுறையும் சிந்தனையும் இருக்குது.
ஆமாங்க சாமி.
வீடு அனுகிரகம் இல்லாம இருக்குது. அதை உடைய தெய்வத்தை வர வைக்கணும், பேத வைத்து தரணும், ஜெயித்து கொடுக்கணும் என்பது ஆசை.
ஆமாங்க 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 சார்.
அது பௌர்ணமி என்று பேசுவேன்.
சரி
அதற்கு மேல அந்த தெய்வம் பேசும், வெற்றி ஆகும்.
சரி சரிங்க சார்.
இப்ப செய்வது தவறு என்று மன்னித்து குத்த காணிக்கை கட்டுறது யார்?
நான் தான் கட்டணும் சார்.
காலை விட்டு வா. இந்த கனியை கொண்டு போய் பூஜையில வைத்துக்கோ.
சரிங்க சாமி. நான் வீட்டில் வச்சிருக்கிறது நல்லா இருக்கு சாமி. கோயிலில் கொண்டு போய் வச்சது சப்பி இருக்குது சாமி. வீட்டில் வச்சு.
அது பசியும் பட்டினியுமா இருக்குது, சரியா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதனால அந்த சிந்தனை ஏற்பட்டது.
சரிங்க சாமி.
நீயே எடுத்து செய்யலாம்.
நானே எடுத்து செய்கிறேன் சாமி.
ஆமா, எந்த சிந்தனை வராது உனக்கு, எந்த சிந்தனை வராது.
நானே கொண்டு போய் வச்சுக்கிறேன். சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பாதுகாத்து தருவேன், ஜெயத்து கொடுப்பேன்.
சரிங்க சாமி.
இந்த கனியை பூஜையில வைத்து நாளைக்கு இறந்த பொழுதுல 1000 ரூபா நூத்தி காணிக்கை எடுத்து மந்தத்துறையில முடித்து
சரிங்க சாமி. ம் ம் சரிங்க சாமி. சரிங்க சாமி.
தவறு என்று மன்னித்து பாவ விமர்சனம் வேணும், உயிர் பிச்சை தரணும் என்று கேட்டு முடிந்து வை.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பௌர்ணமி என்று என்னை வந்து பார்க்க வரையில காணிக்கை கொண்டு வரணும்.
சரிங்க சாமி.
அப்பொழுது தெய்வத்தை பேசுற,
சரிங்க சாமி.
ஒரு பொருளாதாரத்துக்கு வழிவகுக்கிற, உன்னுடைய பிள்ளையுடைய செயலும் சிந்தனை மாத்தணும், அதை மாற்றி திருத்தி கொண்டாந்துறேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. என் தெய்வத்துக்கு ஒரு வழி காட்டணும் சாமி நீங்கள்.
வெற்றி ஆகும், ஜெயமாகும், என் அருளால் நடக்கும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதை தனியா வச்சுக்கோ.
சரிங்க
இந்த கனியை கொண்டு போய் இதோடு இன்னொரு பழம் சேர்த்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடலாம்.
சரிங்க சரிங்க சாமி.
எந்த சிந்தனை வராது.
சரிங்க
ஜெயமாக்கி தருகிறேன்.
சரிங்க சாமி.